ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் BHAGAVATHAM அத்தியாயம் ஒன் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்று. இதி அபக பிராஷ்ய ராஜர்ஷிஸ் சிந்தயன் மனசா அச்யுதம் பிரத்யஷஷ்ட குரு ஸ்ரேஷ்ட த்விஜா ஆகமனம் ஏவ ச. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தி இவ்வாறாக, அப்பக நீரை, பிராஷ்ய பருகிய பின், ராஜர்ஷி சிறந்த அரசரான அம்பரீஷர், சிந்தையன் தியானித்து, மனசா மனதால், அச்சுதம் பகவானை, பிரத்யஷஷ்ட காத்திருக்க துவங்கினார். குரு சிரேஷ்ட குரு அரசர்களில் சிறந்தவரே. த்விஜ ஆகமனம் பிராமணரும் மகா யோகியுமான துர்வாச முனிவரின் வரவுக்காக, ஏவ உண்மையில், ச அரசர். டிரான்ஸ்லேஷன். குரு வம்சத்தில் சிறந்தவரே அம்பரீஷ மகாராஜா சிறிது நீரை பருகிய பின் இதயத்தில் பகவானை தியானித்தவாறு மகா யோகியான துர்வாச முனிவரின் வரவுக்காக காத்திருந்தார். பதம் நாற்பத்தி இரண்டு. துர்வாசா யமுனா கூலாத் கிருதாவஸ்யக ஆகத ராஜ்ஞ அபிநந்திதஸ்தஸ்ய புபுதே சேஷ்டிதம் தியா. Word by word meaning. Durvasa மகாமுனிவர், யமுனா கூலாத் யமுனை கரையிலிருந்து, கிருத செய்யப்பட்டு, ஆவசியக அவசியமான அனுஷ்டானங்களை செய்தவர், ஆகத திரும்பினார், ராஜ்ஞா அரசரால், அபிநந்தித நன்கு வரவேற்கப்பட்டார், தஷ்ய அவர், புபுதே புரிந்து கொள்ள முடிந்தது, சேஷ்டிதம் செயலை, தியா புத்தியால். டிரான்ஸ்லேஷன். நடுப்பகலில் செய்ய வேண்டிய அனுஷ்டானத்தை நிறைவேற்றிய பின்னர் துர்வாச முனிவர் யமுனை கரையிலிருந்து திரும்பினார். அரசர் அவரை நன்கு வரவேற்று எல்லா மரியாதைகளையும் அளித்தார். ஆனால் தன் அனுமதி இல்லாமல் அம்பரீஷ மகாராஜா ஜலம் பருகியதை தன் யோக சக்தியால் துர்வாச முனிவர் தெரிந்து கொண்டார். பதம் நாற்பத்தி மூன்று. மன்யுனா பிரச்சலத்காத்ரோ பிருகு ப்ருகுடி குடிலாலன புபுக்ஷிதச்ச சூதராம் கிருதாஞ்சலிம் அபாஷத. Word by word meaning. மன்யுனா பெரும் கோபத்தால் அமைதியை இழந்து, பிரச்சலத் காத்ர அவரது உடல் நடுங்க, ப்ரு குட்டி புருவங்களால், குட் குட்டில வளைந்த ஆனன முகம் புபுக்ஷித ச அதே சமயம் பசியுடனும் சூத்தராம் மிகவும் கிருத அஞ்சலிம் கூப்பிய கரங்களுடன் அங்கு நின்றிருந்த அம்பரீஷ மகாராஜனிடம் அபாஷத அவர் கூறினார். டிரான்ஸ்லேஷன். உடல் நடுங்க கண்ணிமைகள் வளைந்து முகம் சுளித்து இன்னமும் பசியோடிருந்த துர்வாச முனிவர் தன் முன் கூப்பிய கரங்களுடன் நின்றிருந்த அம்பரீஷ மகாராஜனிடம் பின்வருமாறு கோபத்துடன் பேசினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.